இலக்கியான்னு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தெரியும்.
மற்ற எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஏன்னா அந்த வீடியோ தானே பார்ப்பீங்க லோலாய் பயல்களா.
அப்படி இல்லை, இப்போ சமைச்சு போடுறத நான் பார்த்துருக்கேன்.
ஆ ஆமாம், அதைத்தான் சொல்ல வரேன். ஏன்னா உடனே கேட்ட உடனே அந்த பிள்ளை வேறு என்ன இலக்கியான்னு சொன்ன உடனே அப்படியே வாயை பழகிற தெரியும் அப்படிங்கிற வார்த்தையா ஃபஸ்ட்டு வார்த்தையா பார்த்து அதில் விளக்கமாக இருப்பீங்க போகுது.
ஆ, அதை தான் நான் சொல்லுவேன். நான் சத்தியமாக பார்த்தது இல்லைண்ணே. சமைச்சது நீங்கள் சொல்லி தானே எனக்கு தெரியும். போன வீடியோவில் சொன்னீங்களே,
அதை தான். ஆமாம், இன்றைக்கி அந்த பிள்ளை திருந்தி ஒரு சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பிள்ளைய திருந்த விட மாட்டுறாங்க. திருந்தணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஒரு பிள்ளை ஆவாசமாக அடிச்சு போச்சு வச்சுச்சு, இன்னைக்கு திருந்தி அவங்க குடும்பம்
முத்திரை குத்திடுறாங்க. இவங்க இப்படி போட்டாங்கன்னா இவங்க இப்படித்தான் அப்படின்ட்டு ஒரு முத்திரை குத்திடுறாங்க.
இப்படித்தான் அப்படின்னு. அப்போ வந்து ஒரு குடும்பத்தோட இன்னைக்கு புருஷன் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்களாம். ஒரு ஆவாசமான ஒரு புள்ள இருந்துச்சு. அந்த புள்ள வந்து போட்டுக்கிட்டு இருந்த அந்த புள்ள பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த புள்ள போட்டுக்கிட்டு இருந்த புள்ள புருஷன் விட்டுட்டு போயிட்டார். இன்றைக்கி அந்த புள்ள பிள்ளைகளை பார்த்துட்டு தனியாக இருக்குது. தனியாக இருந்தவுடனே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இனிமேல் போட மாட்டேங்க, வைக்க மாட்டேங்க, வீடியோக்குள்ளேயே வர மாட்டேங்கன்னொடனே க பலவடியும் கணவர் வந்துட்டார். அதை பழைய புண்ணை போய் நோண்டக்கூடாது. நீ பலவடி நீ அப்படின்னா அந்த குடும்பம் நாசமாக போயிடும், பிள்ளை குட்டியை தனியாக போயிடும்.
ஆமாம்.
அதை யோசிக்க மாட்டுறாங்க.